ஏங்க அப்புறம் பண்றேன்னு சொல்றேன்ல நானு. எங்க அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்க. போனை வைங்க முதல்ல நீங்க. நான் அப்புறம் பண்றேன் சரியா? நீங்க நைட்டு வரலாம் வேண்டாம். எங்க அம்மாக்கு தெரிஞ்சா ரொம்ப திட்டுவ பாத்துக்கோங்க. அதனாலதான் சொல்றேன். என்ன நீ சொல்றத கேளுங்க, சொல்லுங்க.
ஆஹா, அதெல்லாம் முடியவே முடியாது. இன்னைக்கு எனக்கு அனுவை பார்க்கணும்னு தோணுது. கண்டிப்பா நான் வந்தே ஆவேன், சரியா? அதே மாதிரி வந்ததுக்கு அப்புறம் அனு கிட்ட பேசியே ஆகணும்.
அத்தை என்ன வேணும்னு சொல்லுங்க. காப்பி ஏதாச்சும் வேணும்னா எடுத்துட்டு வரேன், சொல்லுங்க. அம்மாடியோ அம்மாடியோ, என்ன உலக அதிசயமெல்லாம் இருக்கு இன்னைக்கு. என்னல உன் பொண்டாட்டியே வந்து கேக்கா? ஆ சரி சரி. என்னாச்சுன்னு தெரியலையே, திடீர்னு வந்து இன்னைக்கு இது வேணுமா அது வேணுமான்னு கேக்கா. என்னம்மா காரியம் ஆகணும் உனக்கு? சொல்லு சொல்லுமா, வாய் திறந்து சொல்லு. எதுவும் நினைச்சுக்க மாட்டேன் நான் ஒன்னும். அத்தை அது வந்து சொன்னோம்ல, உன் பொண்டாட்டிக்கு ஏதாச்சும் காரியம் ஆகணும்னு தான் நம்ம காலை வந்து பிடிப்பா. இல்லைன்னா நம்ம கழுத்துலயே ஏறி ஏறி மிதிப்பா. ஆமா, அவளை பத்தி எனக்கு தான் தெரியும். உன் பொண்டாட்டி பத்தி ஏதோ சொன்னேன், என் பொண்டாட்டிலாம் அப்படியெல்லாம் இல்லம்மா, எப்பவுமே ஒன்னா தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பார்த்து தெரிஞ்சுக்கோ.
என்னமாச்சுதா சைனி? யா என்ன வேணும்னு சொல்லு. ஏதாச்சும் வேணுமா, பொருள் வேணுமா சொல்லி வாங்கி தாரேன். என்ன வேணும்னு சொல்லுமா என்கிட்ட.
உன்கிட்ட சொன்னா நடக்காதுன்னு தெரிஞ்சுதான் அவ இங்க வந்து நிக்கா. இல்லைன்னா அப்பவுமே உன்கிட்ட சொல்லி அதை நடத்திருப்பா. சும்மாவா உன் பொண்டாட்டி?
அனு, உன்கிட்ட எவ்வளவு நேரம் கேக்குறேன், ஏன் அனு நீ என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வந்து பாத்துட்டு போறேன் தானே சொல்றேன்.
மாமா, நான் உன் பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னை விட்டுட்டு அந்த மூஞ்சியும் அவளையும் பாரு, அனு அண்ணுன்னு அவ பின்னாடியே போற. இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு எல்லார்கிட்டயும் சொல்லி உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. ரிஜிஸ்டர் மேரேஜா பண்றேன்னு நினைக்கீங்க, கண்டிப்பா அது நடக்கவே நடக்காது. என்னதான் ஆனாலும் நீங்க என்னதான் பண்ணணும்.
அனு அனு, இன்னைக்கு நைட்டு வரேன் சரியா? ம், ரெடியா இரு, வந்து உன்கிட்ட பேசுறோம்.
என்னது, இன்னைக்கு நைட்டு போறீங்களா? இன்னைக்கு உடனே அத்தையை கூட்டிக்கிட்டு வர இருங்க. உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. உங்க பின்னாடியே நாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன். என்ன விட்டுட்டு அனு அனுன்னு அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கீங்களா? என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க இன்னைக்கு.
அம்மா கூப்பிடுறாங்க, ஃபோன் வைங்க, நான் அப்புறம் பண்றேன் சரியா? நீங்க ஒன்றும் வர வேண்டாம்.
நான் வருவேன்.
சரி, அம்மா கூப்பிடுறாங்க, அப்புறம் பண்ற. ஃபோனை வைங்க. நீங்க முதல்ல ஃபோனை வைங்க.
ஆ, நல்ல இதுவா இருக்கே. நான்லாம் ஃபோன் வைக்க மாட்டேன். உனக்கு வேணும்னா நீ வச்சுக்கோ, நான் ஏன் ஃபோன் வைக்கணும்? என்னாலலாம் ஃபோன் வைக்க முடியாது. என்ன பண்ணுவ என் பொண்டாட்டியே?
அச்சோ, எத்தனை வாட்டி சொல்றது ஃபோன் வைங்கன்னு சொல்லி.
ஆ, நீ எத்தனை வாட்டி சொன்னாலும் வைக்க மாட்டேன்டி. என்ன பண்ணுவ? உனக்கு வேணும்னா நீ வச்சுக்கோ, நான் ஏன் வைக்கணும்? உங்க அம்மா தானே கூப்பிடுறாங்க, நீ கட் பண்ணிட்டு போ. என்னாலலாம் கட் பண்ண முடியாது.
ஃபோன் வையுங்க.
கிழவிக்கு வர வர வாய்க்குள் அதிகமாயிட்டு திமிரு உடம்பு ஃபுல்லா. பாக்குறதுக்கு தான் எதுவும் இல்லாதது மாதிரி இருக்கு. ஆனா பண்ற வேலையெல்லாம் எப்படிப்பட்ட வேலை. நம்மளே பொறுமையா சொல்லி அண்ணன் பொண்ணு கல்யாணம் முடிப்போன்னு வந்தா என்னென்ன பண்ணுது பாரு கிழவி. பார்த்தனே அம்மிக்குள்ள தூக்கி மண்டையில போட பாரு. ஆளையும் மண்டையும் பாரு. மண்டையில ஒரு முடியும் இல்லைன்னு பார்த்தா உள்ளேயும் ஒண்ணும் இல்லை போல. ஃபுல்லா களிமண்ணு தான் இருக்கு. என்னடி அந்த சைடு திரும்பி என் மாமியார் மண்டையில கல்ல தூக்கி போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கியோ? அத்தே, நான் யார்த்தே அப்படிலாம் சொல்ல போறேன்? நானும் அப்படி சொல்லவே இல்லை, நினைக்கவும் இல்லை. ஆமா, நீங்க தேவையில்லாம உங்க மாமா முன்னாடி என்ன மாட்டி விடுறதுக்கு பண்ணாதீங்க. ஆமா ஆமா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இவன் மண்டையில வெளியும் ஒண்ணும் இல்ல, உள்ளேயும் ஒண்ணும் இல்ல, உள்ள களிமண்ணு தான் இருக்குன்னு சொல்லியிருப்பா. என் மண்டையில தூக்கி கல்ல போடணும்னு வா. உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். ஆமா, நீ எந்தெந்த மாதிரி எந்தெந்த டைப்ல எப்படி எப்படி பேசுவான்னு சொல்லிட்டு. என் மவனை பிரிச்சுக்கிட்டு ஓடி வந்தவ தானே இங்க நீ.
ஏம்மா சும்மா இருமா, அவளே ஏதோ கேட்கணும்னு வந்திருக்கா. அவளை போட்டு எதுக்கு நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? பாடா படுத்து அதை போட்டு அவளை. ஆமா, என்ன கேட்கணுமோ கேட்டுட்டு போட்டோம். நம்மளால முடிஞ்சா செய்வோம். இப்போதைக்கு நம்மளால என்ன காசு பணம் ஏதாச்சும் கேட்டனா செய்ய வேண்டியதுதான். நம்மளால முடியாதுன்னு என்ன இருக்கு சொல்லு.
நினைச்சுக்கிட்டே இரு நீ இப்படியே. அவ என்ன கேப்பா என்னென்ன பண்ணுவான்னு எனக்கு தான் தெரியும் அடுத்தது. ஆமா, என்ன நான் சொல்லவா அவ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு மனசுல?
கொஞ்ச நேரம் சும்மா இருமா, நீ ஏதாச்சும் சொல்லாத, அவகிட்ட பேசுவோம் இரு. இங்க பாரு தாட்சாயினி, தாட்சாயினி இங்க பாரேன்.
சொல்லுங்க.
அம்மா பேசுனதெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்காத, சரியா? என்னன்னு சொல்லு, என்ன விஷயம்னு மட்டும் சொல்லி, என்னால முடிஞ்சது எல்லாத்தையும் நான் பண்றேன்.
அது வந்து என்ன, உன் அண்ணன் பொண்ணு கல்யாணம் தானே?
ஏம்மா சும்மா இருமா.
ஆமாங்க, என் அண்ணன் பொண்ணு சின்ன வயசுல இருந்து ரகுவியே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ வரைக்கும் ரகு ரகுன்னு தான் இருக்கான். நீங்களும் தானே சொன்னீங்க, அவங்க ரெண்டு பேரும் மனசு ஒத்து போச்சுன்னா கல்யாணம் பண்ணுவோன்னு சொல்லி. இப்போ திடீர்னு வேண்டான்னு சொல்றீங்க. இங்க பாருங்க, அவனுக்கும் அந்த பிள்ளைய பிடிக்க தான் செய்யும். அவன் இப்ப ஏதோ ஒரு மயக்கத்துல கிடக்கான். நம்ம சொல்லி புரிய வச்சா ரகு கேட்டுப்பாங்க.
இங்க பாரு தாட்சாயினி, நான் அப்ப எப்பவுமே ஒரே வார்த்தையை தான் சொல்லுவேன். இப்போ அப்போ எப்போலாம் இல்ல, சரியா? நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ. ரெண்டு பேருக்கும் விருப்பம் இருக்கா கல்யாணம் பண்ணி வைப்போம், சரியா? ஆனா ரகு அந்த பிள்ளைய தானே விரும்புறான், அணுவே தானே? சொல்லு, இப்ப வாயை திறந்து சொல்லு.
ஏங்க, நம்ம தகுதி என்ன, அவ தகுதி என்ன சொல்லுங்க. நம்மளுக்கு அவளுக்கு எங்க ஏணி வச்சாலும் எட்டுமா? இப்ப நான் போயிட்டு அவன் ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு காலங்காலத்துல அவளை கூட்டிக்கிட்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு நம்ம தானே கஷ்டப்படணும். அதுக்கப்புறம் குடும்பமே இங்க வந்து ஓசில உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கோம். இங்க பாரு, எல்லாரும் உன் குடும்பம் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காதே. எத்தே பின்ன என்ன, நம்ம எங்க இருந்து வந்தோம், நம்ம குடும்பம் எப்படி இருந்துச்சு எல்லாத்தையும் யோசிச்சு எடுத்து பண்ணணும். ஆமா, நீ பண்ணதை வச்சுக்கிட்டு எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி இருக்கும்னு குறை சொல்லக்கூடாது. நான் பேசின வரைக்கும் இங்க பாருல, அவ நல்ல பிள்ளை மாதிரி தான் இருக்கு. உன் மவனுக்கும் அவளை பிடிச்சிருக்கு. இதே மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரெண்டு பேரும், கடைசியில அந்த பையன் அந்த பிள்ளை இழுத்துக்கிட்டு தான் ஓடுவான். இங்க ரெண்டு பேரும் ஒத்த பிள்ளை கல்யாணத்தை கூட பார்க்க முடியாத நிலைமையில நிப்பீங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏத்தே, என் மகன் ஒன்னும் அப்படியே பட்டையிலவெல்லாம் இல்லை. ஆமா மருமவள, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, சரியா? அந்த வயசு அப்படி என்ன வேணாலும் பண்ண சொல்லும். கூட்டிக்கிட்டு ஓட சொல்லும், இழுத்துக்கிட்டு ஓட சொல்லும், அப்பா அம்மையை விட்டுட்டு வர சொல்லும், எல்லாம் பண்ண சொல்லும்.
அத்தை அத்தை.
சாரு, இங்க மேல் ரூம்ல இருக்கோம், இங்க வாமா.
ஆ.
இங்க பாரு, உங்க அண்ணன் பொண்ணு வாரா, எடுத்து பொறுமையா சொல்லி புரிய வை. அவளை தான் சொல்லுவேன். இல்லைன்னு வச்சுக்கோ, பெத்த பிள்ளை கல்யாணத்தை கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிரும். ஆமா, ரகு வந்து எப்படிப்பட்டவன் உனக்கே தெரியும். ஒரு பொருளோ ஒரு விஷயமோ வேணும்னா வேணும்னா உனக்கு. ஆமா, அதுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவான், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவான்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஏத்தே, நீங்க சொல்றது சரிதான், எனக்கு புரியுது. ஒரு பொருள்னா பரவாயில்ல அத்தே, சரி போனா போதுன்னு பண்ணிடலாம். இது அவனுடைய வாழ்க்கையில இப்படி எடுத்தோம் கவுத்தோம் பண்ண முடியாதுல்ல. அந்த பிள்ளை எப்படி என்ன ஏதுன்னே தெரியல. இப்ப வந்த பிள்ளைக்காண்டி இவ்வளவு நாள் வளர்த்த என் அம்மை அப்படின்னு கூட பார்க்காம என்னையும் எடுத்தெறிஞ்சு பேசுறான். நாளைக்கு அவ வந்து குடும்பத்தை பிரிச்சிடக்கூடாதுல்ல அத்தை. மருமவள, இந்த காலத்துல வந்து யாரும் ஒத்துமையா இருப்பாங்க இருக்க மாட்டாங்கன்னு எதுவுமே இல்லை. அது அவங்கவுங்க வாழ்க்கை. எனக்கே புரிஞ்சிருக்கு, உனக்கு புரியலையா? நீ தான் புரிஞ்சு நடந்துக்கணும், அவ்வளவுதான் சொல்ல முடியும். குடும்பத்தெல்லாம் கெடுக்கிற மாதிரிலாம் இல்லை அந்த பிள்ளை. பார்த்திருந்து நடந்துக்கோ, நல்ல பக்குவமால தான் இருக்கா. ஆமா, சொல்லுறதை கேட்டு நடக்கா. நல்ல குடும்பத்துக்கு ஏத்த பொருள் மாதிரி தான் எனக்கு தெரியுது. இதுக்கு மேல உங்க விருப்பம். மருமல, அங்க பாரு, உன் அண்ணன் பொண்ணு என்ன தேம்பி தேம்பி அழுதுகிட்டு வந்துட்டு இருக்கா. என்ன கதைன்னு தெரியல, கேளு. சாரு, என்னமாச்சு? ஏன் இப்படி அழுவுறா? யாராச்சும் எதுனா சொன்னாங்களா? ரகு கிட்ட பேசுறியா? அவன் ஏதாச்சும் சொல்லிட்டானாமா? என்ன சொல்லுமா நீ? ஆ சாரு, அழுவாதம்மா, என் தங்கம்லாம் அழுவாதம்மா.
எதே உங்க மொபைல் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போறாரா?
என்ன சாரு சொல்றா? இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவன் நடத்தி காட்டுறேன்னு சொல்றான். இதுக்கு மேல என்ன சொல்றதுக்கு? ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. ஆமா, இங்க பாருமா, நீ ஏன் ஏதாச்சும் கேட்டுட்டு வந்து உளறிட்டு இருக்காத. ஆமா, என்ன கதை நடந்துச்சோ அதை சொல்லு.
எதே.
சாரு சொல்லுமா, என்னாச்சுன்னு சொல்லு.
இங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் போன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எதர்ச்சியா நான் அந்த சைடு போகும்போது தான் கேட்டேன். கேட்கணும்னு கேட்கல, ஆனா எதர்ச்சியா தான் கேட்டேன்.
சரி, இப்ப நீ ஒட்டு கேட்டதா இல்ல அப்படின்னு சொல்ற, அதானே? சரிம்மா, நீ ஒட்டு கேட்கல, என்ன விஷயம் கேட்டியோ சொல்லு.
அவரும் அண்ணுவும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போறாங்களா 2 நாள்ல. அதுக்கான ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் அதை கேட்டேன். எத்தே, நீங்க தானே சொன்னீங்க ரகு மாமாவை கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொல்லி. இப்போ என்ன என்னமோ நடக்கு. நீங்க டிக்கெட் போட்டு கொடுங்க, நான் என் வீருக்கே போறேன்.
இப்பதான் நல்ல முடிவு எடுத்திருக்கமா. தயவு செஞ்சு உன் ஊருக்கே கிளம்பி போ. எத்தே, என்னத்தை நீங்க அவளை ஊருக்கு போறேன்ட்டு மனசு உடஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு போ போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நாளை பின்ன அவ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டானா என் அண்ணனுக்கு யாரத்தை பதில் சொல்லுவா சொல்லுங்க. இங்க பாரு, ரகுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவளை கல்யாணம் பண்ணிப்பான். இங்க பாரு, நீ உன் அண்ணன் பொண்ணு ஆட்டுக்குட்டி பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு யாரையுமே எடுத்துட்டு வந்து அவன் தலையில கட்டணும்னு நீ நினைக்காதே. அவ்வளவுதான் சொல்லுவேன். பிள்ளைங்களோட வாழ்க்கைய அதுங்க கையில விட்டுரு. நல்லதோ கெட்டதோ அதுங்க எடுத்துக்கிற முடிவு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஏத்தே.
சொல்லுமா சாரு, என்ன எல்லாரும் இப்படி உனக்கு எதிரா பேசுறாங்களேன்னு நினைக்கியா?
இல்லத்தே, நீங்களாச்சும் எனக்கு ஆறுதலா பேசுறீங்களே, அதுவே எனக்கு போதும். நான் இங்கிருந்து கிளம்புறேன்.
நல்ல விஷயம். ஆமா ஏலே, இங்க பாரு, உன் மவனை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேளு. ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்றேன் அப்படின்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகுது. முதல்ல கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேளுல.
ரகு! அனு, அப்பா கூப்பிடுறாருன்னு நினைக்கேன். போனை வை, சரியா? பாய்.
நீங்க மட்டும் சொன்னீங்கல்ல, போங்க, நான் வைக்க மாட்டேன். நீங்க வேணும்னா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நீங்க என்ன பேசுறீங்க நானே கேட்பேன்.
ஏ லூசி, சொல்ற கேளு. அப்பா கோவமா கூப்பிடுறாரு, என்ன பிரச்சனைன்னு தெரியல. நான் போய் பேசிட்டு வந்துட்டு உன்கிட்ட என்னன்னு சொல்றேம்மா, சரியா? வெய்.
நான் ஏன் வைக்கணும்? உங்களுக்கு தானே தேவை, நீங்களே கட் பண்ணிக்கோங்க. ஆமா.
எனக்கு ஒரு நாள் வரும்லடி, அன்னைக்கு மாட்டுவேன். ஆமா, என் பொண்டாட்டி போன் வெப்பிய மாட்டியாடி?
வைக்க மாட்டேன்.
சரி, அப்ப நாங்க என்ன பேசுறோம்னு நீயும் கேளு. அப்பா என்னாச்சு? ஏன் கூப்பிட்டீங்க? என் செல்ல பாட்டியே, என்னாச்சு?
யாருக்கும் நான் பாட்டி இல்ல. ஆமா, இனிமே என்ன செல்லம் பாட்டி, இந்த பாட்டி, அந்த பாட்டிலாம் ஒண்ணும் கூப்பிட தேவையில்ல.
ஐயா, என் செல்லமே, என் தங்கமே, என்னாச்சுமா? இது கோவமா இருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. இவ எதுக்கு நின்னு அழுதுகிட்டு இருக்கா?
கோவமா இருக்காங்களா? நம்மளாச்சும் ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ? இப்ப என்ன பண்றது?
ரகு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ உன் மனசுல? இல்ல சொல்லு, யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு எடுத்து வச்சிருக்கியாமே. இந்த விஷயத்தை யாரு உங்ககிட்ட வந்து சொன்னது?
நான் தான் சொன்னேன். நீங்களானும் பேசுனதுன்னு கேட்டேன்.
சீ, இந்த வீட்ல ஒரு பிரைவசின்னு இருக்கா? ஏதாச்சும் பேச முடியுதா தனியா? இனிமே யாராச்சும் என் ரூம்ல என்ன கேட்காம வந்தீங்கன்னா மரியாதை இருக்காது சொல்லிட்டு. ஆமா ரகு, என்னப்பா?
மாமா நீங்களே சொல்லுங்க, எந்த விதத்துல நான் அவளை விட கம்மியா இருக்கேன்னு சொல்லி இப்படி என்னை அலட்சியப்படுத்துறீங்க?
ரகு, இங்க பாருல, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. ஆமா, அதுதான் சொல்ல முடியும்.
பாட்டி, நீயுமா இப்படி பேசுற?
நான் தான் இப்படி பேசுறேன். ஆமா, என்னாலதான் எல்லாருக்குமே கஷ்டம்.
இங்க பாரு பாட்டி, நீயாச்சும் புரிஞ்சுக்கோ நான் சொல்றத. நான் சொல்றத நீ தான் கேப்ப. நீயுமே இப்படி கேட்கலன்னா எப்படி?
இங்க பாரு, இந்த மேரேஜ் கீரேஜ் ரிஜிஸ்டர் இதெல்லாம் மறந்துடு அடியோட. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
பாட்டி,
என்னாலதான் எல்லாருக்குமே பிரச்சனை. இனி யாருக்கிட்டயுமே நான் பேச மாட்டேன். எல்லாரும் நல்லா தானே பேசுனாங்க, திடீர்னு என்னாச்சு தெரியலையே.